விமான விபத்தில் மலாவி நாட்டு துணை அதிபர் உயிரிழப்பு. ஏமன் கடற்கரை அருகே அகதிகளின் படகு கவிழ்ந்த விபத்து, 49 பேர் உயிரிழப்பு. கனடிய அரசாங்கம் விடுத்துள்ள அவசர பயண எச்சரிக்கை. ஆலம் கட்டி மழையால் பறந்து கொண்டிருந்த விமானத்தின் கண்ணாடிகள் சேதம். ரஷ்யாவில் இலங்கை இராணுவம் தொடர்பில் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் அளித்துள்ள உறுதிமொழி. இந்திரா காந்தி படுகொலையை ஆதரிக்கும் சிலைகள், இந்திய கனடா உறவில் விரிசல். தேர்தலில் போட்டியிடாமல் நிதியமைச்சரான நிர்மலா, ஜெய்சங்கருக்கு கிடைத்த பதவி. மேற்கு கரையில் கிராமத்தில் புகுந்து Israel ஆக்கிரமிப்பு படை தாக்குதல், 4 பேர் உயிரிழப்பு. வயகரா குறித்த புதிய ஆய்வு, மருத்துவ உலகையே புரட்டி போடும் முடிவுகள் வெளியீடு. தேர்தலில் போட்டியிடாமல் நிதியமைச்சரான நிர்மலா, ஜெய்சங்கருக்கு கிடைத்த பதவி. இந்தியாவில் நரேந்திர மோடியின் அரசாங்கத்தின் அமைச்சரவையில் முக்கிய பொறுப்புகளிலிருந்து தவிர்க்கப்படுவார் என்று கூறப்பட்டு வந்த நிர்மலா சீதாராமன் மீண்டும் நிதியமைச்சராக நியமனம் பெற்றிருக்கின்றார். நிர்மலா சீதாராமனின் GST கொள்கைகளை பாரதிய ஜனதா கட்சியின் பின்னடைவுக்கான முக்கிய காரணமாக அமைந்திருந்தது. எனினும் குற்றச்சாட்டுகளை எல்லாம் மீறி அவர் தேர்தலை சந்திக்காமலேயே அவர் அமைச்சராக இருக்கின்றார். புதிய அமைச்சரவையில் ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சராகவும், அமித்ஷா உள்துறை அமைச்சராகவும், சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் வெளியுறவு அமைச்சராகவும் மீண்டும் பொறுப்பேற்றுள்ளனர். நிதின் ஜெய்ராம் கட்கரி சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த எல் முருகன் தகவல் தொடர்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார இணையமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். அமைச்சரவையில் 31 அமைச்சர்களின் பதவிகள் மற்றும் 41 பேர் இணையமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனேடிய அரசாங்கம் விடுத்துள்ள அவசர பயண எச்சரிக்கை. கனேடிய அரசாங்கம் இந்த கோடை காலத்தில் வெளிநாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்ளும் தமது நாட்டு பிரஜைகளுக்கு பயண எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. கோடை காலத்தில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுலா மேற்கொள்வது வழமையானதாகும். இந்த முறை பயணங்கள் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பவர்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளின் சிலவற்றில் தீவிரவாத அச்சுறுத்தல் காணப்படுவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. மேலும் உலகின் வேறு சில பிராந்தியங்களிலும் இவ்வாறு அச்சுறுத்தல்கள் நிலவுவதாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஐரோப்பாவின் சில நகரங்கள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் இதுகுறித்து அவதானத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்சில் தாக்குதல் இடம்பெற்று பலர் உயிரிழந்ததுடன் காயமடைந்திருந்தனர் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த கோடை காலத்தில் பிரான்சின் பாரிஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. எனவே குறித்த பகுதியில் தீவிரவாத அச்சுறுத்தல்கள் அதிகளவில் காணப்படுவதாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ், இத்தாலி, பஹாமாஸ் போன்ற நாடுகளில் தீவிரவாத அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் உள்நாட்டு செய்தி ஊடகங்களின் தகவல்களின் அடிப்படையில் செயல்படுமாறும் கனேடிய அரசாங்கம் தமது நாட்டு பிரஜைகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றது.
ஏமன் கடற்கரை அருகே அகதிகளின் படகு கவிழ்ந்து விபத்து, 49 பேர் உயிரிழப்பு. கிழக்காப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான ஏராளமான மக்கள் ஏமன் வழியாக வளைகுடா நாடுகளுக்கு வேலை தேடி அகதிகளாக செல்கின்றனர். ஏமன் நாட்டில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கும் அரசு படையினருக்கும் இடையே பல ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நடைபெற்று வரும் நிலையில் அங்கு அகதிகளாக வருபவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சோமாலியா மற்றும் எத்தியோப்பியாவில் இருந்து சுமார் 260 அகதிகளை ஏற்றிக்கொண்டு ஏடன் வளைகுடா வழியாக படகு ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த படகு நேற்று இரவு ஏமன் கடற்கரை அருகே வந்தபோது கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த மீட்பு படையினர் விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த விபத்தில் 31 பெண்கள், 6 குழந்தைகள் உட்பட 49 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதுவரை 71 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் சுமார் 140 பேரை காணவில்லை என்றும் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் ஐநா சர்வதேச அகதிகள் அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. விமான விபத்தில் மலாவி நாட்டு துணை அதிபர் உயிரிழப்பு. கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மலாவியின் துணை அதிபர் சாவ்லோஸ் சிலிமா இவர் மலாவி நாட்டின் தலைநகர் லிலாங்குவேயில் இருந்து முசூசு என்ற நகருக்கு இராணுவ விமானம் மூலம் பயணம் செய்திருக்கின்றார். இந்த பயணத்தின் போது இந்த விமானத்தில் 3 இராணுவ அதிகாரிகள் உட்பட மொத்தம் 10 பேர் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் வானிலை சாதகமாக இல்லாததால் விமானத்தை தரையிறக்குமாறு தரை கட்டுப்பாட்டு அறையிலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் சில நிமிடங்களில் விமானத்தின் தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் துணை அதிபர் பயணம் செய்த விமானம் விபத்துக்குள்ளானதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தில் விமானத்திலிருந்த அனைவரும் உயிரிழந்ததாகவும் மோசமான வானிலை காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தகவலை அந்நாட்டு அதிபர் லசாரஸ் சாக்வேரா உறுதிப்படுத்தியிருக்கின்றார். விமானத்தின் உடைந்த பாகங்கள் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் விபத்து குறித்த விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயகரா குறித்த புதிய ஆய்வு, மருத்துவ உலகையே புரட்டி போடும் முடிவுகள் வெளியீடு. ஆண்களின் விரைப்புத்தன்மைக்கு பயன்படுத்தப்படும் பிரபலமான மருந்தான வயகரா குறித்த சுவாரஸ்யமான ஆராய்ச்சி முடிவுகள் வெளியாகி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. சில்தெனாபில் என்ற மருத்துவ பேருடைய இந்த மருந்தை தயாரிக்கும் நிறுவனத்தின் பெயரான வயகராவே மருந்தின் பெயராக வெகுஜனத்தின் மத்தியில் அறியப்படுகிறது. வயகரா உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இரத்த நாளங்களின் செயல்பாட்டை ஊக்குவிக்கின்றது. இதனால் இரத்த நாளங்கள் தளர்வதால் மனித மூளையிலுள்ள திசுக்கள் பாதிக்கப்பட்டு அதனால் ஏற்படும் வாஸ்குலார் டிமென்சியா என்று கூறப்படும் ஞாபக மறதி நோய் ஏற்படும் அபாயம் குறைகின்றது என்றும் ஞாபக மறதிக்கு வயகரா சிறந்த தீர்வாக இருக்கும் என்றும் அமெரிக்காவில் உள்ள பிரபல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சமீபத்தில் ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கின்றது.
இந்த ஆய்வு முடிவுகள் ஞாபக மறதி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் வயகரா குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் ஞாபக மறதி மருத்துவத்தில் இது ஒரு திருப்புமுனை என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். ஞாபக மறதி மொத்தம் 2 வகைப்படும் எனவும் ஒன்று மூளையில் படியும் அமைலோயிட் பீட்டா படிமங்கள் நியூரான்களின் தொடர்பை துண்டிப்பதால் ஏற்படும் அல்சைமர் ஞாபக மறதி, மற்றொன்று முன்கூறிய வாஸ்குலார் ஞாபக மறதி. இந்தியாவில் அல்சைமர் ஞாபக மறதியை விட வாஸ்குலார் ஞாபக மறதியே அதிகம் ஏற்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு கரையில் கிராமத்தில் புகுந்து Israel ஆக்கிரமிப்பு படை தாக்குதல், 4 பேர் உயிரிழப்பு. gaza வில் hamas அமைப்பினருக்கு எதிராக Israel தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் பலஸ்தீனத்தின் மேற்கு கரையிலும் வன்முறை அதிகரித்து வருகிறது. Israel இராணுவத்தின் தாக்குதல்கள், குடியேறிகளின் வன்முறை மற்றும் தெரு தாக்குதல்கள் காரணமாக அவ்வப்போது உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மேற்கு கரையின் கபர்னிமா கிராமத்தில் Israel ஆக்கிரமிப்பு படை கொடூர தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அந்த கிராமத்தின் அருகே முதலில் ஒரு கார் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் பின்னர் கிராமத்துக்குள் புகுந்து துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றது. இதில் 4 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 8 பேர் காயமடைந்ததாகவும் பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. கார் தாக்குதல் சம்பவத்துக்கு பிறகு Israel ஆக்கிரமிப்பு படைகள் கிராமத்தை தாக்கியதால் பலஸ்தீனர்கள் உயிரிழந்ததாக சுகாதாரத்துறையின் தகவலை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இது தொடர்பாக Israel எல்லை போலீஸ் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் முந்தைய நாளில் நடந்த தாக்குதல் முயற்சி தொடர்பாக சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக Israel படை சென்றதாக தெரிவித்திருக்கிறது. ஆனால் அதில் உண்மைத்தன்மை வெளிப்படவில்லை. ரஷ்யாவில் இலங்கை இராணுவம் தொடர்பில் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் அளித்துள்ள உறுதி. ரஷ்யாவில் இனி இலங்கையர்கள் இராணுவ சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட மாட்டார்கள் என ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோ இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியிடம் உறுதியளித்துள்ளார். ரஷ்யாவுக்கு விஜயம் செய்துள்ள வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி மற்றும் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கையர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் அலி சப்ரி ரஷ்ய வெளிவிவகார அமைச்சரை இதில் தலையிடுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் ஜூன் 26 மற்றும் 27 திகதிகளில் இலங்கையின் உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு ரஷ்ய அதிகாரிகளுடன் இந்த பிரச்சினையை விவாதிக்க திட்டமிட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திரா காந்தி படுகொலையை ஆதரிக்கும் சிலைகள் இந்திய கனடா உறவில் விரிசல். முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி படுகொலையை ஆதரிக்கும் வகையில் கனடாவில் வைக்கப்பட்டுள்ள அலங்கார சிலைகளுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் அந்நாட்டின் நடவடிக்கைகளால் உறவு பாதிக்கப்படும் சூழல் நிலவுகிறது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
கனடாவின் பிராம்டன் நகரிலுள்ள ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் 40வது ஆண்டு தினத்தை முன்னிட்டு முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை அவரது பாதுகாவலர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை சித்தரித்து அலங்கார சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன.
1984 அக்டோபர் 31 நடந்ததற்கு வழங்கப்பட்ட தண்டனை என குறிப்பிடப்பட்டிருந்தது.
மேலும் இந்திரா காந்தி சிலை பின்புறம் சுவரொட்டியொன்றும் ஒட்டப்பட்டிருக்கின்றது. அந்த சுவரொட்டியில் கொலை செய்யப்பட்ட காலிஸ்தான் ஆதரவாளர் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் புகைப்படமும் காணப்படுகின்றது. மேலும் அந்த சுவரொட்டியில் பிரதமர் மோடி புகைப்படத்துடன் தண்டனை காத்திருக்கின்றது என்ற வாசகம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த வாரம் வான்கூவர் நகரில் இந்திய தூதரகம் முன்பு காலிஸ்தான் ஆதரவாளர்கள் நடத்திய போராட்டத்தின் போதும் இதேபோன்ற சுவரொட்டி ஒட்டப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக கனடா அரசிடம் தூதரக ரீதியில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு கனடாவில் உள்ள இந்திய தூதரகம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக நாட்டுக்கான இந்திய தூதர் சஞ்சய் குமார் வர்மா குறிப்பிடுகையில், வன்முறை மற்றும் வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் பொதுவெளியில் போஸ்டர்களை ஒட்டியவர்கள் மீது கனடா அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கனடாவில் வசிக்கும் இந்திய குடிமக்கள் இத்தகைய வெறுப்பு பிரச்சாரத்தினால் அச்சுறுத்தப்படுகிறார்கள். துரதிருஷ்டவசமாக கனடாவில் இந்த நிகழ்வு மீண்டும் மீண்டும் நடைபெறுகிறது. இதனை தடுக்க கனடா அரசு எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவுக்கு கண்டனம் தெரிவித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிடுகையில், பயங்கரவாதிகளுக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் வன்முறையை ஆதரிப்பவர்களுக்கும் இங்கு கொடுக்கப்படும் ஆதரவு பற்றி பெரிய பிரச்சினை உள்ளதாக கருதுகின்றேன். இது இந்திய கனடா உறவுக்கு நல்லதல்ல. இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கான கனடாவின் தூதர் கேமரூன் மேக்கே குறிப்பிடுகையில், மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா படுகொலையை ஆதரித்து நடந்த நிகழ்ச்சி அதிர்ச்சி அளிக்கிறது. பிரிவினைக்கும் வன்முறையை புகழ்வதற்கும் கனடாவில் இடமில்லை. இந்த நிகழ்வுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். ஆலங்கட்டி மழையால் பறந்து கொண்டிருந்த விமானத்தின் கண்ணாடிகள் சேதம். பறந்து கொண்டிருந்த விமானத்தின் கண்ணாடிகளில் ஆலங்கட்டி மழையால் சேதமடைந்த சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கின்றது. ஆஸ்திரியா விமான சேவைக்கு சொந்தமான ஏர்பஸ் A320-200 என்ற விமானமே இவ்வாறு ஆலங்கட்டி மழையால் பலத்த சேதமடைந்திருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த விமானம் ஸ்பெயினின் பால்டி மெலியோஸ்காவிலிருந்து ஆஸ்திரியாவின் தலைநகர் வியன்னாவுக்கு 173 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்களுடன் பயணித்திருக்கின்றது. அப்போது இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழையில் விமானம் சிக்கியிருக்கின்றது. இந்த நிலையில் விமானத்தின் முன்பகுதி ஆலங்கட்டி மழையால் நொறுங்கி பலத்த சேதமடைந்ததோடு விமானி அறையின் மேற்பகுதி வளைந்ததோடு ஜன்னல்களில் உள்ள கண்ணாடியில் விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. எனினும் 3 அடுக்குகளை கொண்டு பலப்படுத்தப்பட்ட ஜன்னல்களால் விமானத்துக்குள் ஆலங்கட்டி மழை ஊடுருவவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை மணித்தியாலத்துக்கு நூற்றுக்கணக்கான மைல்கள் வேகத்தில் பயணிக்கும் போது ஆலங்கட்டி மழை அல்லது பிற கடினமான பொருட்களால் தாக்கப்பட்டால் ஜன்னல்கள் உடைந்து போகாமல் இருப்பதை உறுதிப்படுத்த ஏர்லைனர் விண்ட்ஸ்கிரீன்கள் சோதனைக்குட்படுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் சேதத்தை பொருட்படுத்தாமல் விமானம் பத்திரமாக வியன்னாவில் தரையிறக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது விமானத்தை தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். இதேவேளை 2017ஆம் ஆண்டில் இதேபோன்ற ஒரு சம்பவத்தை எதிர்கொண்ட விமானம் பத்திரமாக தரையிறங்கிய பின்னர் விமானி பாராட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.